அதுவும் இதே மாதிரி. ஓகே, ஆமாம். இந்த அக்கா சின்னதில் அந்த மாதிரி இருந்தாங்க, அந்த மாதிரி. ஸோ இப்போ என்னன்னா, இது ஒரு சின்ன பொம்மை. இந்த பொம்மையை வந்து அழகாக இருக்காது. ஆமாம், இது அழகாக பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம சில முயற்சிகள் எடுக்கணும். சரியா? அந்த முயற்சிகள் எடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி பொம்மைகள் நம்மளால் உருவாக்க முடியுதுன்னா, இதுக்கு ஒரு சந்தையை, இதுக்கு ஒரு மார்க்கெட்டை நம்மளால் உருவாக்க முடிச்சுது அப்படின்னா நம்ம நல்லா சம்பாதிக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அதனால வந்து இந்த மாதிரி சில முயற்சிகள் எடுக்கிறதுக்கு இவங்க உதவி போகிறாங்க. அதுக்கு நமக்கு கிரியேட்டிவாக ஹெட்டாக இருக்க போகிறது யார் அப்படின்னு சொன்னோன்னா, தலைன்னா ஒருத்தர் தான் இருக்க முடியும் இல்லையா? அக்கா, அக்கா எந்திரிங்கக்கா. ஆமாம், இது வந்து நம்ம பண்ணதில்லை, இது வந்து இன்னொரு கம்பெனி பண்ணது. சரியா? அவங்கள பார்த்து நமக்கு ஒரு ஐடியா வந்துருக்குது. இந்த மாதிரி நம்மளா சில டிசைன்ஸ் பண்ணி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி அக்காட்ட ஐடியா கேட்டிருக்கோம். அக்கா தருவாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த போட்டி முடிஞ்சோடனே இந்த பொம்மையை நாங்கள் இங்கே வச்சுட்டு போவோம். நீங்கள் இதை பார்த்து இந்த மாதிரி பொம்மையை செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்து வச்சுருக்கோம் நாங்கள். நல்லா யாருக்கு வந்து அழகாக இருக்கோ யார் வேணால் செய்யலாம் எங்களுக்கு இருக்கிறதுல. நீங்கள் இதை பார்த்து இதே மாதிரி செஞ்சீங்கன்னா முதல் 3 பரிசுக்கு 1000 1000 ரூபாய் தரலான்ட்டு இருக்கேன் நான். தருவீங்களா? முதல் 3 பரிசுக்கு எவ்வளோ ரூபா? பண்ற எல்லாருக்குமே 500 ரூபா. ஓகேவா? ஆமாம். உடனே அவன் கேள்வி கேட்குறாங்க, அப்ப நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு 1500 ரூபா தருவீங்களா அப்படின்னு சொல்லி. இந்த உஷாரெல்லாம் நீங்கள் வெளியில தான் வச்சுக்கீங்க, வச்சுக்கூடாது. சரியா? ஓகே, பண்ணிடலாமா? முயற்சி பண்ணலாமா? ஏன்னு சொன்னேன்னா, இதை நம்ம செஞ்சோன்னா இது யார் பண்ணிட்டு இருக்க, இந்த எது எங்கேருந்து இது வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா சொல்லுவாங்க. இந்த யார் பண்றா, எங்கேருந்து பண்றா?
வணக்கம் எல்லாருக்கும். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மகளிர் தினம் எதனால ஆரம்பிச்சதுன்னு தெரியுமா யாருக்காவது? சொல்லுங்க.
அமெரிக்காவில் 1910 வந்து பெண்கள் வந்து போராட்டம் பண்ணினாங்க. ஆண்களுக்கு நிகரான நேரமும் சம்பளமும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நியூயார்க்கில் ஒரு மாநாடு நடத்தி இந்த டேட்டு வந்து மார்ச் 8 வந்து பண்ணலாம் அப்படின்னு உறுதி செஞ்சாங்க. அதனால நாங்கள் வந்து மகளிர் தினத்தை கொண்டாடுறாங்க.
அது அமெரிக்கால வந்து ஒரு பஞ்சு ஆலை இருந்தது. பஞ்சாலை. அங்க வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிகரான சம்பளம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்ச போராட்டம், உள்ளிருப்பு போராட்டமா ஆரம்பிச்சு 75 பேர் அதுல இறந்தும் போனாங்க. உள்ளேயே அவங்க உண்ணாவிரதம் இருந்து. ஸோ அவங்கள வந்து மரியாதை பண்ற நிமித்தமா ஆரம்பிச்சதுதான் இந்த சர்வதேச மகளிர் தினம். இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு போராடிட்டு தான் இருக்கோம். ஆனா நீங்கெல்லாம் அந்த போராட்டத்துல ஒரு படி மேல வந்திருக்கீங்க, கரெக்டா? ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ இது வந்து இந்த கம்பெனி பேரு குட் டால் அப்படின்னா நல்ல பொம்மை, தமிழ்ல லிட்ரலா டிரான்ஸ்லேட் பண்ணணும்னா. இவங்க வந்து ஊட்டியில இருக்காங்க. இவங்க யூஸ் பண்ற இந்த ப்ராடக்ட் எல்லாமே இப்போ நம்ம தச்சுட்டு மீதி இருக்குல்ல துணி, அதுல செய்யறது. இதை வந்து யாரும் ஒரு பெரிய ப்ராடக்டாவே யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. மீதி துணி என்ன குப்பையில போடுறதா? நம்ம டெய்லர் அக்கா கிட்ட கேட்டால் என்ன மேக்ஸிமம் எல்லாரும் குப்பையில தான் போடுவீங்க. இது அவங்க ஒரு சின்ன ப்ராடக்டாக ஆரம்பிச்சு இது இப்போ எவ்வளோ விலை இருக்குன்னு சொல்லுங்களேன். 1500 ரூபாய் இந்த ஒரு பொம்மை. நீங்கள் ப்ளவுஸ் பிட்டு என்ன 30 ரூபாய்க்கு வாங்குவீங்களா? இல்லை, நார்மல் ஒரு ப்ளவுஸ் பிட். சரி, அப்போ அந்த மீதி துணியை கீழே போடுறீங்க.
60 ரூபா மதுரையில காட்டுல.
ஸோ அந்த மீதி துணியை கீழே போடுறது இல்லாமல் அதில் ஒரு பொம்மை செஞ்சு, இந்த பொம்மை எல்லாம் நார்மல் கடையில் கிடைக்காது. 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ இல்லை பெரிய பெரிய பார்க்லேயோ மியூசியம்லேயோ அந்த மாதிரி கிடைக்கிறது. ஸோ இதில் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் இது ஒரு தடவை தச்சு பழகிட்டீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். அது நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வருமானம். இதில் என்னென்னா, கம்பெனி பெரிய பெரிய ஐடி கம்பெனிலலாம் இப்போ இங்கே லோகோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது ஒரு ஐடி கம்பெனியோடது. கம்பெனியில் மொத்தமாக கொள்முதல் பண்ணி எடுத்துப்பாங்க. இது உங்களுக்கும் ஒரு சைடு வருமானம். நீங்கள் நல்லா ட்ரெயின் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் டீச்சராகி நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ இது வந்து இது என்னன்னா, நம்ம வந்து இதை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு முதல் படி ட்ரைனிங் தான். ஒரு ட்ரையல் அண்ட் எரர்னு சொல்லுவாங்க. செஞ்சு பார்ப்போம். இது அப்படி தான் ஆரம்பிச்சது. இது செய்கிறது எல்லாமே லேடிஸ் மட்டும்தான். இதோட ஓனர்ஸ் 2 பேர் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்து இப்போ ஊட்டியில் அவங்க ஒரு தனியாக ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி போட்டு அங்கே லோக்கலில் இருக்கிற பெண்களை வச்சு செய்கிறாங்க. இது எல்லாமே அவங்களே கைத்தொழில் மாதிரி பண்ணி அவங்களே ஃபண்டு ரைஸ் பண்ணி, அதாவது வெளியே இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் நிறையா வந்து இப்போ அதை அவங்க பண்ணி இது ஒரு பெரிய லெவல் ப்ராடக்டாக போயிட்டுருக்கு. அவங்களால பண்ண முடியும்னா கண்டிப்பாக நம்மளாலையும் பண்ண முடியும். எல்லாரும் சமைக்க தெரியாமல் தானே வந்தோம், இப்போ சமைக்கிறோம். எல்லாரும் தைக்க தெரியாமல் தான் வந்தோம், இப்போ தைக்கிறோம். பிள்ளைங்க எல்லாரும் வளர்க்க தெரிஞ்சா வந்தோம், இல்லை. ஸோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒரு முதல் படி. இது நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அட்லீஸ்ட் வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்காவது ட்ரை பண்ணி பாருங்க. என் பொண்ணு வந்திருக்கா, அவள் இதை ட்ரை பண்ணா, அவள் ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு வந்தா. சும்மா இது வருதா இல்லையான்னு ட்ரை பண்ணுறதுக்காக. அவளுக்கு என்ன 12 வயசு. ஸோ அவள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்கிறப்போ அவளோட ஒரு 4-3 மடங்கு வயசு ஜாஸ்தி தானே. கண்டிப்பாக நம்ம பண்ணலாம். பாப்பா அதை காமிடா, அங்கேருந்து காமி தங்கம்.
வா வா முன்னாடி வா.
பாப்பா வா, கம்.
காமிங்க. சும்மா அவ நான் போடாம வச்சிருந்த சட்டை, அவ போடாம வச்சிருந்த பாவாடை எல்லாத்தையும் கிழிச்சு அவ ட்ரை பண்ணா. ஸோ இதுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருக்கா, ஹோப் அப்படின்னா நம்பிக்கை. ஒரு ஒரு பொம்மைக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கலாம், சரியா? இது அவ ட்ரை பண்ணது. சரி, அவளை என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக நீ பண்ணுமா, நீ என்ன வேணாலும் பண்ணு பரவாயில்ல அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த கடை வந்து குட் டால்னு சொன்னல, அவங்க வந்து ஒரு புது ஒரு பொம்மை ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு பேர் வந்து நிலா. இந்த பொம்மை எல்லாத்துக்கும் நம்ம பேர் வச்சுக்கலாம் என்ன வேணாலும். அவங்க அந்த பொம்மைக்கு நிலான்னு பேர் வச்சிருக்காங்க. நிலான்னா என்னன்னா நீலம், ஹிந்தியில நீலம்னா ப்ளூ கலர். ஊட்டியை வந்து என்ன சொல்லுவாங்க? ஸோ அது வந்து ப்ளூ மவுண்டன் ஒரு ட்ரெயின் அங்கே போகும். அந்த ட்ரெயின், அந்த ஊர், அது எல்லாத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணுறதுக்காக நிலான்னு பேர் வச்சுருக்காங்க அந்த பொம்மைக்கு. அந்த நிலாவை சுற்றி அவங்க ஒரு சின்ன கதை ஒன்று செய்கிறாங்க. அதாவது நிலாக்கு இங்கெல்லாம் போக பிடிக்கும், நிலாவோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம், நிலா இந்த இடத்துல தான் வளர்ந்தா அப்படிங்கிறப்ப இப்போ நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒன்று செய்யலாம். இப்போ நிலாக்கு வந்து ஆடு மாடெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிலாக்கு தேவையான ஆடு மாடெல்லாம் நம்ம செய்யலாம். நிலாக்கு வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு போக பிடிக்கும்னா 2 தாத்தா பாட்டி செய்யலாம். ஸோ இதில் நமக்கு ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு பொம்மையை செய்ய ஆரம்பிச்சோன்னா அதை சுற்றி நம்ம கதை பின்னிக்கிட்டே போகலாம். கதை சொல்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஈஸி தானே. நல்லா கேட்போம், நல்ல கதையும் சொல்லுவோம். பக்கத்து வீட்டில் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து கதை கேட்டு பாருங்க, எல்லா ஊரு கதையும் நமக்கு தெரியும். அப்போ ஒரு ஒரு பொம்மையும் வச்சு நம்ம ஒவ்வொரு கதையாக செய்கிறப்போ நமக்கு நிறைய செய்யவும் முடியும், நமக்கு பழகிறதுக்கு நிறைய நேரமும் இருக்கும். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மை செஞ்சாங்களே இந்த 100ல வந்து இந்த ரூம்லேயே நம்ம அட்லீஸ்ட் ஒரு 60 பொம்மை செய்யலாம். கரெக்டாக? நாளைக்கே செஞ்சு கொடுங்கன்னெலாம் கிடையாது. ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற சின்ன துணியை வச்சு நீங்களே ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செய்ய முடியும். இது நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நாங்களே அதை கொள்முதல் பண்ணி, வீட்டில் அவர் IT company தான் வச்சுருக்காரு, எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல நாங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இவங்களுக்கு நிறைய இடம் தெரியும். இப்போ மேக்ஸிமம் எல்லாரும் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே நம்ம கடை வச்சா கூட அங்கே ஆளுக்கு ஒரு 10 பொம்மை வாங்கினா கூட ஈஸியாக நமக்கு அதில் 10,000 ரூபாய். என்ன உங்களோட ஹார்ட் ஒர்க் என்ன, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் மேக்ஸிமம் செய்வீங்களா பொம்மையை? இது கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணணும். அடுத்து நீங்கள் இதை எப்போ செஞ்சுட்டு அதை காமிக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் கண்டிப்பாக ஊர்லேருந்து கிளம்பி வருவேன் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ வாழ்த்துக்கள் உங்க எல்லாருக்கும். கவிதாக்காவும் பொம்மை செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பர்சன் அக்காவும் பொம்மை செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க பர்சன், அவங்களும் பொம்மை செய்ய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே செய்வோம், ஒரு நாள் எல்லாருமே செஞ்சு கொண்டாந்து காமிப்போம். நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இத்தனை பேர் செய்யாம இருக்காங்க, நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், அதுவே முதல் படி. ஸோ செய்யுங்க, கண்டிப்பா நல்லா வரும், நல்லா வரும் நினைச்சே செய்யுங்க. ஸோ வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, ஆல் the best.